உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
நாட்டாமையாக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டரில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஆனால் சார் ஐயா நாட்டாமையா அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல லெட்டர் ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா?
ஆ அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க. ஏன்னா அவரு தான் ஓஜி டூடு. அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிருச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும். அப்போ இருக்கு உங்களுக்கு. போங்க சார். உங்க காலில் விழுந்து அந்த ஆள் சின்ன பையனை காமிக்கிறாப்ல, அது என்ன ஏது பார்த்து.
படிக்க. அன்பும் பண்பும் பாயாசமும் சரி இல்லை, அன்பும் பண்பும் பாசமும் உள்ள எங்கள் சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம். நீ ஐயா, நீங்கள் வந்து உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தெரியும்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்கள் கிட்டேயே இருக்காங்க. ஏன்னா உங்கள் கிட்டேயே இருக்காங்க. நீங்கள் நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை உங்கள் கிட்டேயே வந்து சார் ஆ சார் லெட்டர் நீங்கள் கூட சார் ஆ லெட்டரில் வந்து என்னென்னா உங்கள் கிட்டேயே இருக்கார். உங்கள் கிட்ட வந்து அவர் லெட்டர் படிச்சுட்டு மாதிரி இருக்கார். எப்படி இருக்கார்? ஆ
இருக்காரு, லெட்டர் படிச்சிட்டு இருக்கிறவரா இருக்காரு.
லெட்டர் படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவளுக்கு உங்கள் மவு அவருக்கு உங்கள் மகள் மமிதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ரியா, அந்த மம்மிதா மம் அவங்க கிட்ட
ஏன் சார் நான் சொல்ல சார், லெட்டரில் எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்லை,
ஆமா மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்லை.
லெட்டரில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வரதான் செய்யும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம். நல்ல முடிவாக சொல்லுங்கள். என் அட்ரஸ் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும், தம்பிக்கும் தெரியும், கேட்டுடுங்க. என்ன ஓகே வரட்டா சார்?
முத்தண்ண ஃபர்ஸ்ட் மம் மமிதா கிட்ட வந்து சாரி கேளுங்க.
ஏன்
நான் மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல, எல்லாம் சாரி சொல்லுங்க.
என்னத்தை பேசினாலும் அவங்க கீரோனி, அது எப்படியும் கூப்பிடலாம். மஞ்சுங்களாம், கண்ணுங்களாம், என் க என் லட்டுங்களாம், என் பால்கோவாங்களாம், எல்லாம் சொல்லலாம். ஓகேவா?
அவங்களுக்கு ஓகேவான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.